ஹாய் வணக்கம் மக்களே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன், தோட்டத்தில் நிற்கிறேன். அந்த கீரை போட்டேன்னா அந்த கீரை போட்ட வீடியோ மிச்சம் தான் இது. கீரை போட்டு போகிற கிழமை ஆச்சு, முளைச்சிருது கீரை. அதே மாதிரி இந்த பூசணிக்காய் அங்கேருந்து இங்கே ஓடி வருது. ஒவ்வொரு கட்டுலேயும் ஒவ்வொரு காய்ச்சல் வருது. இப்போ ஒவ்வொரு இடத்தையும் ஒரு காய்ச்சல் வருது. இதுக்கு பாருங்க, பெரிய பூசணிக்காய் காய்ச்சிருக்குது. அதே மாதிரி அங்காலையும் இதுக்குள்ள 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 எல்லா இடமே காய்ச்சிருக்கு நிறைய பூசணிக்காய். இனி இந்த கட்டுகளில் நிறைய பூசணிக்காய் காய்க்கும். அதில் கண்டு முறிஞ்சு கிடக்குன்னு தெரியல. இது அருகம்புல். இது வந்து கருவேப்பமில்லை, உள்ளுக்கு ரெண்டு கொஞ்சம் மஞ்சள் பிடிச்சிட்டு கொண்டு வெளியே வச்சு கிடக்குது. வேறு இதில் எதுவுமே இருக்குது. இதுவும் ஒரு பூசணிக்காய் தான். இதுவும் காய்ச்சிருக்குது. இப்போ காய்க்க வழிகட்டு இருக்கு, ஒரு காய்ச்சிருக்குது. இதுவும் பூசணிக்காய் தான். ஆனால் என்ன இனம் மட்டும் தெரியலை, நிறைய இனத்தில் வச்சபடியாக தெரியலை எது எதுன்னு சொல்லி. இதுவும் ஒரு பூசணிக்காய் தான், கொடி கட்டி கிடக்குது. என்ன பூசணிக்காய்னு தெரியல. ஒரு பக்கத்து வீட்டுக்கார சந்தவேல் நட சொல்லி நட்டிருக்கேன். கொடி விட்டுருக்கு பாருங்க, இல்லை வடிவா கொடி விட்டு போகும். உங்களுக்கு யாருக்கும் தெரிஞ்ச சொல்லுங்க, இது வந்து என்ன இதான் தெரிஞ்ச. இதுவும் நிறைய எல்லா இடமே காய்க்கிறதுனா பூ பூத்துருக்கு. இதுதான் காய், இந்த பூ இது பின்னுக்கு இருக்கிறது. காற்று அடிக்கிறது, சரியான காற்று. இது சுகுனி வந்து இது ஒரு வித்தியாசமான சுகுனி, நீட்டு இல்லை, இது கொஞ்சம் ஒரு கட்டத்தனமாக இருக்குது. இதுக்கு தக்காளி கண்டு இந்த விழுந்து கிடக்குது. தக்காளிக்கு கறி வைக்க போகிறோம் இன்றைக்கு பிடுங்கி. கச்சான் மிளகு கத்தரிக்காய் எல்லாரும் எல்லா கத்தரிக்காய் ரெண்டுமே காய்க்க வலிக்கிட்டுது. இனி சும்மா குபு குபுன்னு காய்க்கும். காய்க்க வலிக்கிட்டுண்டா மரம் தெரியாமல் காய்க்கும். ஒரு கண்டு வச்சா கடைசி ஒரு மரத்தில் ரெண்டு கத்திரிக்காய் அதை பிடிங்கினா தான் அது பிரியோசனமாக இருக்குது வச்சதுக்கு. இது வந்து இந்த கட்டை என்ன கத்தரிக்காய் மிளகா கண்டை பாருங்க, பூத்து தள்ளி இருக்குது. அதே மாதிரி கத்திரிக்காய் கண்டை பாருங்க, எவ்வளோ பூ பூத்துருக்கு. இதுல ஒரு பெரிய கத்திரிக்காய் கிடக்குது. இது பிடுங்க போகிறோம். பின்னால் ரெண்டு கத்திரிக்காய் கிடக்குது, அங்காலே ஒரு கத்திரிக்காய் கிடக்குது. இதில் வெள்ளை கத்திரிக்காய் பெரிய கத்திரிக்காயெல்லாம் காய்ச்சிருந்தா அம்மா பிடுங்கி போட்டா.
இது கீரை நெத்துக்கு விட்டுருக்குது. இது நெத்து வந்துட்டுது. ஒவ்வொரு வருஷம் நான் நெத்து இதில் விட்டு தான் எடுக்கிறேன் நான். இதில் ஒரு கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய், எல்லா கண்டுமே காய்ச்சி தான் இருக்குது. இது வந்து எங்களோட ஊர் நாவல் கத்திரிக்காய். மிளகாயை பாருங்க, கண்டு அறியாமல் பூக்குது, அதே மாதிரி காய்க்குது. மிளகாய் கண்டு. இது பச்சை கீரை, அதுவும் விதை வந்துட்டுது. இந்த போஞ்சி பிடுங்க போகிறேன். போஞ்சி பிடுங்கத்தான் வந்தேன். போஞ்சி கத்திரிக்காய் எல்லாம் பிடிங்கிட்டு போகிறேன். நீள கத்திரிக்காய் இன்னும் பெருசாக பெரிய இல்லை, இன்னும் கொஞ்சம் நீளமாக வரும். பெரிய இல்லை, நீளமாக இன்னும். இதுவும் நிறைய பூ பூத்துருக்குது. ஒரு கத்திரிக்காய் வந்திருக்கு, வெள்ளை கத்திரிக்காய். மிளகா கண்டு, மிளகா கண்டு நிறைய காய்ச்சிருக்கு. இந்த மாதிரி நிறைய இன்னும் காய்க்கும் நிறைய. இதெல்லாம் உள்ளுக்க தான் வச்சு சில பேர்ட்ட வீடியோ பார்த்துருக்கேன். உள்ளுக்குள்ளே வச்சு காய்க்க பண்ணினா உள்ளுக்க வச்சு காய்ச்சி பிரியோசனம் இல்லை. ஏன்னு உள்ள கண்ணாடிகளுக்கு வச்சு காய்ச்சா அது ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருக்கும். இது வெளியால் அப்படி காய்க்க காய்க்க வெளியால் காய்க்க கண்டு என்ன சொல்கிறது, வெளியால் அந்த ஃப்ரெஷ் காற்றுக்கு நல்ல கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் கூடவா இருக்கும். இதே மாதிரி கீரை தான். இந்த கீரைலாம் இடையில போட்டதெல்லாம் பிடிங்கினது அதில் ஒன்று ரெண்டு கண்டு விட்டது, அது அப்படியே இதாக இருக்கு. இந்த கண்டும் நல்ல செழிப்பாக நிற்குது. பூவெல்லாம் பூத்துருக்குது. இது என்னது? குருக்கன்யா. இந்த குருக்கன் காயின் காய்ச்சிருக்குது. இதுலேயும் காய்ச்சிருக்குது குருக்கன் ஒன்று. இதில் ரெண்டு காய் காய்ச்சிருக்குது. ரெண்டு காயில் நிறைய காய்ச்சிருக்கு இங்கே இதுக்குள்ள எல்லாம். இங்கே பாருங்க, காய் காய்ச்சி புழு மாதிரி இங்கே மேலே காய்க்குது. இப்படியே போகுது இங்கே. இதில் விடுவோம், பக்கத்தை விட்டு காட்ட போகுது. இந்த கண்டையும் பாருங்க. இதில் என்ன ஒரு காய் பிடுங்கிருக்கணும். பெரிய காய் காய்ச்சி இந்த வெள்ளைக்காய். இந்த கண்டை பாருங்க. அந்த நாங்கள் போடுற உரத்துக்கும் என்னது இங்கே போடுற அந்த கெமிக்கல் உரத்துக்கும் நாங்கள் செய்து போட்ட உரத்துக்கும் உள்ள வித்தியாசம் பாருங்க. கண்டெல்லாம் சும்மா பச்சை நிற்குது. அது கண்டு அந்த மஞ்சள் அதெல்லாம் மஞ்சள் பிடிச்சிட்டுது. அது கண்டு எல்லாம் பிடுங்கியாச்சு. இன்னும் ஒருக்கா காய்க்கும். அதுன்ற இது முடிஞ்சுது. போஞ்சிட்டு போஞ்சி நாங்கள் நிறைய தரம் பிடுங்கிட்டோம். இது மூன்றாவது தரம் பிடுங்கிட்டோம் இப்போ. இதை வந்து கண்டு மெட்ட கண்டுல பாருங்க பிடிங்கன்னு சொல்லி. இது வந்து கட்டை போஞ்சி வந்து இது வந்து இந்த போஞ்சியில் வந்து கட்டையாக இருக்குத்தானே, அதான் பட்டு போச்சு. இந்த கண்டு பட்டு போச்சுன்னா அதில் காயல் காய்ச்சலாம் பிடுங்கியாச்சு. இந்த மேலே நிற்கிது பாருங்க பச்சை பள்ளி ரெண்டு. இதில் இனித்தான் காய்க்க போகுது. காய்க்க போனால் இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி டென்மார்க்கில் கொண்டு வந்து இனம் இது சிவப்பு. இது வந்து இவ்வளோ கடைசி இந்த நிலத்துக்கு ஒரு சாணை விட பெருசாக காய்க்கும். இதில் நல்லா பூ பூத்துருக்குது. இதில் நிறைய பிஞ்சு பிடிச்சிருக்குது.
ஒரு காய் காய்ச்சாலும் அடுத்து இந்த சப்பை அவரைக்காய் எல்லாம் இருந்தது எல்லாம் பிடிங்க. அது சப்பை அவரைக்காயெல்லாம் கீழே இந்த சின்ன கண்டா நிற்கிறது எல்லாம் அந்த மஞ்சள் கலரில் நிற்கிது. அது எல்லாம் அதெல்லாம் காய்ச்சி தள்ளிட்டுது. காய்ச்செல்லாம் முடிஞ்சுது அந்த காலம். இனி மேலே நிற்கிறதெல்லாம் காய்க்க போகுது. உங்கள் தூரம் எங்கே ஒரு மரம் போட்டுது. மழை வேறு வெஞ்சோன் இருக்கு. நான் வீடியோ எடுக்க வந்தேன், மழை வெஞ்சோன் நிற்கிது. பாருங்க மழை எப்படி வெஞ்சோன் இருக்குன்னு சொல்லி வீடியோ எடுத்து முடிச்சுட்டு போவோம்ண்டு. இது வந்து கச்சான். கச்சான் பார்ப்போம் பூத்திருக்காண்டு. ஸோ கச்சானும் பூத்திருக்கு, பூக்க வலிக்கிட்டது. பாருங்க மஞ்சள் பூவாக இருக்குது, கச்சான் பூக்க வலிக்கிட்டது. இதில் எல்லாம் நாவல் கண்டுமே கத்திரிக்காய் கண்டுமே பூத்து தான் இருக்குது, பூக்க வலிக்கிட்டுது. இது வந்து கறி மிளகாய். இதெல்லாம் நான் வீட்டை வச்ச கண்டு. இப்போ கொஞ்சம் பெருசாக வருது, கட்டு வருது. இப்போ ஒரு கிலோ மேலே கண்டு பெருசாக வந்து காய்க்க வலிக்கிட்டுரும். அதே மாதிரி இதுக்குள்ளேயும் குருக்கன் தான் காய்ச்சிருக்குது. இது நிறைய குருக்கன் காய்ச்சிருக்கு, 2 3 சொல்லி காய்ச்சிருக்கு. ஸோ இங்கே பாருங்க, இதில் பெரிய குருக்கன் இருக்குது. அப்படிங்கிற போவோம். இது அந்த முள்ளு முள்ளு மாதிரி முறுக்கன் நல்ல நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி பிடுங்க ஆசையாக இருக்கும். நாங்கள் வச்ச தோட்டத்தில் பிடுங்கி சாப்பிடக்க ஒரு பிரியோசனம் ஏதாவது ஆசையாக இருக்கும். இது ஸோ இதுலேயும் ஒரு இதெல்லாம் இந்த கண்டெல்லாம் நான் வைக்கல, என்னென்னு முளைச்சண்டு உண்மையாக தெரியல. நான் இதுக்கு அந்த இந்த விதை போடுறேன். என்ன விதை? இந்த போஞ்சியில் போட்டால் அதுக்குள்ளே கிடந்து கொட்டுன்னு இருக்குது அந்த கொட்டை, அதான் முளைச்சிருக்கு. இதில் பாருங்கள் சேரப்பாம்பு மாதிரி படுத்து கிடக்குது ஒரு சுக்குனிக்காய். அதே மாதிரி இது ஒரு காய் தான் காய்ச்சிருக்கு இந்த மரத்தில். சரி, ஒரு காய் அது காய்ச்சதே பாருங்கள். இதுக்கு இதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது வந்து ஒரு உருண்டை முழுகு மாதிரி இருக்குது. இது வந்து அந்த என்ன சொல்ற, நான் அந்த 5 சதுரம் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க, வெட்டு வெட்டு மாதிரி. இது நான் வச்ச கண்டு எல்லாமே வித்தியாசம் வித்தியாசமான காயெல்லாம் காய்க்குது. இது வந்து உருண்டை, இது உருண்டை தான், இதுவும் காய்ச்சிருக்குது. இதுக்குள்ள நிற்கிறது எல்லாமே கீரை. ஒரு ஒரு அப்படின்னு நினைக்க ஒரு கட்டு கீரை பிடிங்கினாங்க நேற்று, கீரை பிடிச்சி செய்கிறதுக்காண்டி. இது வந்து லீஸ்ட் கீரை பிடிக்கிறதுக்காண்டி பிடுங்கினாங்க. இது பாருங்க கீரை தான் நல்லா பிடுங்கி சமைக்க சும்மா அந்த மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னால் ஃப்ரெஷ்ஷான கீரை தானே. இன்னும் கொஞ்சம் வளரணும். இது இந்த சுவாப்பின கீரை. பூச்சின்றதே பிடிக்காது. இந்த திக்கு திக்காக போட்டிருக்கேன் பாருங்க, எல்லா இடமுமே கீரை தான் நிற்குது. அதுக்குள்ள ஒரு செவந்தியும் வச்சுருக்கேன் அந்த பூச்சி பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி. பீட்ரூட் நிற்குது. பீட்ரூட்டுக்குள்ளே எல்லாமே கீரை தான் முளைச்சி நிற்குது. அங்கால உருளைக்கிழங்கு எல்லாம் விழுந்துட்டுது, அப்படியே கிடந்தது. அது ஒரு பிரியோசனம் இல்லாத இது வந்து உருளைக்கிழங்கு.
அதோட இந்த நான் கேள்விப்பட்டேன், நாங்கள் ஒரு நாள் வைக்கிற இந்த பீட்ரூட் இலை வறக்கலாம். பாருங்க இந்த வேலை எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக நிற்கிது. இலை ஒரு அடையாளம் இல்லாமல் நிற்கிது பாருங்க. பூச்சி ஒன்றுமே வெட்டையில் பாருங்க எப்படி நிற்கன்னு சொல்லி. இதையே வெட்டி வறக்கலாம்னு சொன்னவியல், நாங்கள் வறக்கிற லீஸ்ட். அதே மாதிரி இதுக்குள்ளே கீரை போட்டு விட்டுனா தெரியும். நான் முதல் வீடியோவில் போட்டிருந்தேன் கீரை போட்டிருந்தது. அதுவும் முளைச்சன்றது கீரை டக்குன்னு முளைச்சி. இந்த மழை பெஞ்சு எல்லாத்தையும் அந்த மண்ணெல்லாம் ஒண்டா அந்த கீரை கொட்டிலாம் ஒன்று சேர்ந்து குமிஞ்சு மழை ஒரே சரியான மழை பெஞ்சொண்டே இருக்குது தொடர்ந்து. அதனால் அந்த கொட்டையெல்லாம் போய் ஒரேடியாக சேர்ந்து குப்பமாக முளைக்குது. இதுவும் கீரை தான். இது அந்த நெத்து காண்டி விட்ட கீரை. இது சோப்பு, இந்த தண்டில் தெரியும் சோப்பாக இருக்குது. அதனால் தண்டு, சோப்பு தண்டு கீரைன்னு சொல்கிறது. மற்ற வந்து பச்சை. இது புதினான்றது. புதினாவை யா, அதுவும் நல்ல பச்சை பளிரென்று இருக்குது. இதுவும் இந்த கத்திரிக்காய் வித்தியாசமான கத்திரிக்காய் காய்ச்சிருக்குது. சின்ன கண்டுலேயே காய்ச்சிட்டு. மிளகாயும் நான் சொன்ன மாதிரி தான் கண்டு தெரியாமல் காய்ச்சிருக்கு பாருங்க. ஆனால் கண்டு கலரை பாருங்க எப்படி இந்த பச்சை பளிரெண்டு இருக்குது. இப்படி நின்றா தான் காய்க்கிறது வித்தியாசமாக இருக்கும் மிளகாய். ஓகே, இவ்வளோ தான் தோட்டம். சூரியாந்தியும் காட்டி போட்டு. சூரியாந்தியும் என்ன விட்டு போகுது இல்லைன்னா இருக்குது. எப்பயுமே இந்த தோட்டத்துக்குள்ள முளைக்காம விடாது. நான் ஒவ்வொரு வருஷம் தோட்டம் வைக்க முளைச்சோன்ட்டு இருக்கு. பெருசாக முளைச்சிருக்கு. கண்டு வளைஞ்சு போச்சு. பிடிச்சி கட்டி விடுவோம். பாருங்க, நாங்கள் இன்றைக்கு ஒரு இது பிடுங்க போகிறோம். இது எங்களோட வீட்டில் தோட்டத்தில் பாருங்க எப்படி இருக்கான்னு சொல்லி. பெரிய ஒரு சுகுனி என்ன ஒன்று பிடுங்க போகிறோம். இது என்ன ஒன்று நடக்குது? இதையும் பாருங்க மக்களே, இந்த பெருசுன்னு சொல்லி இன்றைக்கு இந்த ரெண்டு பிடுங்கினாங்க. மக்களே பாருங்க, இன்றைக்கு ரெண்டு பூசணிக்காய் பிடுங்கினாங்க. ரெண்டு பூசணிக்காயில இது வந்து சுகுனி என்று சொல்றது பெருசு. இதான் எங்களோட முதல் நல்ல அறுவடை அப்படிங்கிருக்கிறோம். பாருங்க தெரியும். பாருங்க, நாங்கள் இதோட சேர்த்து தக்காளி காய் பிடுங்க போகிறோம்.
தக்காளி காயும். இது எங்களோட ஊர் தக்காளி. காணும் இன்றைக்கு. தக்காளியும் பிடுங்கியிருக்கோம். அதோட போஞ்சியும் பிடுங்கினாங்க. கத்திரிக்காய் எல்லாம் பெருத்துட்டுது. கத்திரிக்காய் பிடுங்கிறதுக்கு நாள் கிடக்குது. இங்கால
போஞ்சியும் வந்து நிறைய விதமான போஞ்சில் வச்சுனாங்க. ஆனால் பெருசாக வேறே இல்லை. எல்லா விதமான போஞ்சி, இந்த கட்டை போஞ்சி எல்லாம் வந்திருக்கு. அதோட அது வந்து நாள் சென்றுட்டு அதில் கொஞ்சம் காய் கிடக்கு. அதை பிடிங்கினா சரி. ஏண்டா அதுண்ட இது முடிஞ்சு மூன்று தரம் பிடுங்கியாச்சு. இப்போ இதில் வந்து அந்த சின்ன பச்சை காயும் சின்ன மஞ்சள் அப்படியானதெல்லாம் இருக்குது கீழே. அதை பிடுங்கி நாளைக்கு ஒரு கறி ஒன்று வைப்போம், போஞ்சி கறி, ஒரு போஞ்சி பிரட்டல். சொன்ன மாதிரி இப்போ நாங்கள் சொந்தமாக தோட்டங்கள் வச்சு பிடுங்கி வீட்டில் சமைக்க அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா மட்டும் அதை பிடுங்கி வச்ச கண்டு வச்சதுக்கு ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும் பிடுங்கினான்னு சொல்லி வீட்டில் சமையல் வைக்க. அதாலேயே அது எங்களுக்கு திருப்பி திருப்பி வைக்கணும் போல இருக்கும். ஏண்டா பிரியோசனம் இல்லாட்டி சரியான கவலையாகவும் இருக்கும் எங்களுக்கு. இப்போ இந்த வருஷம் ஓகே, எங்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் பிரியோசனமாக காய்கள் காய்ச்சிருக்குது. அப்போ பிரச்சனை இல்லை. இதில் வந்து இந்த மஞ்சள் கலர் போஞ்சி இருக்கிற மாதிரி தனி பச்சையிலேயும் முன்னாடி இருந்தது போஞ்சி. போன வருஷம் வச்சு நல்லா வந்தது, நிறைய காய் காய்க்கும் அந்த போஞ்சி, நல்ல பெருசு. ஆனால் இந்த வருஷம் அந்த கண்டு வரவே இல்லை. என்னது கொட்டை நான் எடுத்து போட்டேன் நான். ஆனால் அந்த விதையை போட்டதும் பிரியோசனம் இல்லை போட்டாக்க அது விரையில் கண்டே என்னன்னு தெரியல. பாப்போம், அடுத்த வருஷம் வைக்க கடையில் வாங்கி போடுவோம். அந்த இனம் இருந்தால் வாங்கி போடுவோம். ஆனால் அது நல்ல பெரிய காய், நிறைய காய் காய்க்கும் அந்த பச்சை மரம். ஆனால் போஞ்சி இப்போ போன வருஷத்தை விட போன வருஷம் கொஞ்சம் காய் கூட, இந்த வருஷம் போஞ்சியில் கொஞ்சம் குறைவு தான்.